வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்ச். எல்லோரும் இப்போது ஃபுட் டெலிவரி எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸ்விக்கி, ஜொமேட்டோ எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது இல்லாமல் வீட்டில் இந்த மாதிரி ஃபோன் கால்ஸ் மூலமாக எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒன்றும் புதுசு கிடையாது. இருந்தாலும் நான் வேலைக்கு போன சமயத்தில் நான் பட்ட கஷ்டம் என்னென்னா, ஒரு ஒரு நாளைக்கு சாப்பாடு செய்ய முடியாது, லேட் ஆயிரும் எந்திரிக்க. வீட்டில் மற்ற வேலையை முடிச்சுட்டு போயிட்டு சாப்பாடு அங்கே கிடைக்காது எனக்கு. நான் கடையில் இருக்கிற இடத்துலேருந்து ரொம்ப தூரம் ஹோட்டலு. அதனால் கடையை விட்டுட்டு போயும் வாங்கிட்டு வர முடியாது. அதுக்காக என்ன பண்ணுவேன்னா, ஸ்விக்கியில் தான் ஆர்டர் பண்ணுவேன், வேறு வழி இல்லை. ஜொமேட்டோ, ஸ்விக்கி. அதுக்காக நான் ஆர்டர் பண்ணேன்னா ஒரு சாப்பாடு வந்து ரேட்டு வந்து 70 ரூபா. தாளித்த சாப்பாடு, குஸ்கா அந்த மாதிரி சாப்பிட்டா 60 ரூபா, 70 ரூபான்னா ஆர்டர் பண்ணோம்னா 170 ரூபா கிட்ட வந்துடும். அப்போ நினச்சி பாருங்கள், ஒரு ஃபுல் மீல்ஸே கடையில் போய் சாப்பிட்டோம்னா 110 ரூபா தான். அப்போ நம்ம அந்த தக்காளி சாப்பாடுக்கு ஒரு 170 ரூபா கொடுத்து சாப்பிட வேண்டிய நிலம இல்லைங்களா? அவங்கள சொல்லியும் தப்பில்லை. ஆர்டர் பண்ணி கொண்டு வரவங்களுக்கும் சம்பளம் தரணும், அந்த நடத்துகிற நிறுவனத்துக்கும் வேணும். அதுக்காக நான் இப்போ என்ன ஒரு சின்ன முயற்சி தான், ஒரு சின்ன முயற்சி. இப்போ வந்து நான் தக்காளி சாப்பாடு மதிய நேரம் என்னால் முடிஞ்சது. சும்மா தர முடியாதுல்ல. ஒரு கிலோ அரிசி 70 ரூபா விற்கிது. ஒரு கிலோ தக்காளி இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 75 ரூபா, கம்மியாகலாம். 75 ரூபா. வெங்காயம், எண்ணெய், கடுகு, சீரகம், உப்பு எல்லாமே இருக்குது தக்காளி சாப்பாட்டில். என்னென்ன போடுவோம்னு நம்ம லேடிஸ்க்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஜென்ஸுக்கு தெரியாது. ஜென்ஸும் இப்போல்லாம் சமைக்கிறாங்க, சாரி. இப்போ வந்து அவங்களுக்கு வேணும்னா நான் நம்பர் தரேன், எனக்கு ஆர்டர் பண்ணுங்கள். எந்த சரௌண்டிங்குன்னு எனக்கு கால் பண்ணுங்கள், நான் எந்த சரௌண்டிங்குன்னு சொல்கிறேன். கோயம்புத்தூரில் மட்டும், ஓகேங்களா? நான் சொல்கிறேன். ஏன்னா நான் இருக்கிற ஏரியாவில் மட்டும்தான் நான் டெலிவரி பண்ண முடியும். ஆளெல்லாம் வச்சு நான் பண்ணலை, சத்தியமாக இல்லை. நான் மட்டும்தான் கொண்டு கொடுக்க போகிறேன். நான் இப்போ வீட்டில் இருக்கிறனால நான் இதை செய்கிறேன். என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன ஹெல்ப், அவ்வளோதான். தக்காளி சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரேட்டு 30 ரூபா தான். நான் சொல்லிடுறேன், ரேட்டு 30 ரூபா தான். உங்களுக்கு என்னென்ன சாப்பாடு வேணும்? புதினா சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, தேங்காய் சாப்பாடு, லெமன் சாப்பாடு, தயிர் சாப்பாடு, என்ன வேணுமோ சொல்லுங்கள். அது காலையில் எனக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நான் மத்தியானம் எங்கே இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா கொண்டு வந்து தருவேன். ஓகேங்களா? Thank you.